ஹாய் கைஸ், நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பெடசல் ஃபேன் வந்து எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டாண்டிங் ஃபேனு, லக்ஷ்மி பிராண்டு.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ரெக்ஸ்மேன் டெக்னாலஜி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த ஃபேன் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபேனில் என்னென்ன இருந்துச்சு பாக்ஸில் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு ஃபேனோட பேஸு, அதுக்கடுத்து ஃபேனோட போல் பைப்பு, நெக்ஸ்ட்டு வந்து ஃபேனோட ரெண்டு இன்டோரு ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து க்ரில்லு, அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஃபேனோட மோட்ரு, நெக்ஸ்ட்டு ஃபேனுக்கு வந்து மோட்ரோட ஆன் ஆஃப் சுவிட்சு சேர்ந்தே வந்துடுது. அதுக்கடுத்து மேலே வந்து ஆக்சிலேட்டிங் சுவிட்சு வந்துடுது. அப்புறம் ஆன் பண்ணுற இது சுவிட்சு கொடுத்துருந்தாங்க மேலே. அந்த ஒயிட் கலருக்கு வந்து ஆன் பண்ணுற சுவிட்சு. இது 400 mm வந்து மோட்ரோட வந்து ஸ்பீடு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேனுக்கு வந்து ஒரு கைப்பிடி ஒன்று வந்துடுது. அதுக்கடுத்து வந்து மிச்சம் ஸ்க்ரூ கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது ஃபேனுக்கு வந்து கொடுத்துருக்குது. அடுத்து வந்து ஃபேனுக்கு வந்து அலுமினியம் லீஃப் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் ஃபேனில் கொடுத்தது. இப்போ வந்து ஃபேனை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ ஃபேனோட பேஸில் வந்து ஃபேனோட போல் பைப்பை வந்து 3 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 3 ஸ்க்ரூவையும் லூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபேனில் வந்து அந்த 3 ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு அப்படியே 3 ஸ்க்ரூவும் டைட் பண்ணி ஃபுல்லாக டைட்டாக மாட்டிடணும். இப்போ லூஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து ஸ்க்ரூ வந்து கம்ப்ளீட்டாக கழட்டி தனியாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஃபுல்லாக டைட்டாக வந்து 3 ஸ்க்ரூவையும் வச்சு ஸ்பானர் போட்டு ஃபுல் டைட்டாக வச்சு மாட்டிடணும். மாட்டினா தான் ஃபேன் வந்து ரன் ஆகும்போது ஷேக் இல்லாமல் இருக்கும். ரைட், இப்போ ஃபேனை வந்து மாட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த மேலே கருப்பு கலராக கொடுத்துருப்பாங்க, ஸ்க்ரூ தெரியாமல் இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அதை வந்து மாட்டி முடிச்சதுக்கப்புறம் கீழே இறக்கி விட்டுறணும். இறக்கி விட்டாச்சுன்னா போல் பைப்பு கம்ப்ளீட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மோட்ரு தான் மாட்ட போகிறோம். இப்போ மோட்ரு மாட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா அந்த போல் பைப்பை வந்து நம்ம மேலே ஏற்றிக்கணும். ஏற்றினா தான் நம்ம ஃப்ரீயாக மோட்ரு மாட்ட முடியும். மேலே ஏற்றி விட்டு அதை வந்து நிப்பாட்டுறதுக்கு வந்து அந்த வெள்ளை கலராக இருக்கும்ல, அதான் வந்து போல் பைப்பை நம்ம ஃபேனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஃபேனோட ஹைட் எவ்வளோ வேணும் அப்படின்ற அட்ஜஸ்ட் பண்ணுறது. அதை நம்ம வந்து அதுக்கு வந்து ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அது போக ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. லாக் மாதிரி அந்த லாக்கு நம்ம தூக்கி விட்டு அப்படியே அந்த லாக்கை வச்சு போட்டு அமுக்கிட்டோம்னா ஃபேன் வந்து கீழவும் மேலவும் இறங்காமல் இருக்கும். அதே மாதிரி நான் பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து இது எல்லா ஃபேன்லேயும் வராது, லக்ஷ்மியில் மட்டும் வந்து இந்த ஃபேன் இன்னும் கொடுத்துருக்காங்க. அந்த அது மாட்டுறதுக்கு தனியாக ஒரு ஹோல் மாதிரி இருக்குது. அந்த ஹோலில் வச்சு என்ன சைஸில் வேணுமோ அதே சைஸில் வச்சு நம்ம லாக் பண்ணிக்க வேண்டியதுதான். லாக் பண்ணிட்டு சைடில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரூவையும் போட்டு வச்சுன்னா கம்ப்ளீட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து மோட்டரை தூக்கி மாட்ட போகிறோம். இப்போ வந்து மோட்டரை வந்து மாட்டுறதுக்கு அந்த பைப்பில், அந்த வெள்ளை கலராக பைப்பில் தான் நம்ம மோட்ரு மாட்டணும். மோட்டரை வந்து அந்த லாக்கில் கரெக்டாக உட்கார வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை வந்து கரெக்டாக வச்சு உள்ளே நல்லா வச்சு அமுக்கிடணும். உள்ளே வச்சு நல்லா அமுக்கிட்டு ஸ்பானர் வச்சு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. கையில் வைக்கிற டைட்டு தான். கை டைட்டு வைக்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக வச்சு உள்ளே வச்சு ஃபுல்லாக டைட்டாக வச்சு நம்ம மாட்டிடணும். அப்போ தான் ஃபேன் வந்து ஷேக் இல்லாமல் வந்து சுற்றும். இல்லைனா வந்து அந்த மோட்ரு வெயிட்டுக்கு தாங்காமல் கீழே மேலே இறங்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம விடாமல் ஃபுல்லாக டைட்டாக வச்சு நம்ம மோட்ரை வந்து கரெக்டாக வந்து அவங்க கொடுத்துருக்க டைட்டுக்கு ஏற்ற மாதிரி கை டைட் வச்சு நல்லா ஃபுல்லாக ஃபிக்ஸடாக வச்சு டைட்டாக ஃபுல்லாக வச்சு ஏற்றிடணும். நான் வைக்கிறது மாதிரி நீங்களும் வச்சு கரெக்டாக வச்சு ஏற்றிடுங்க. இது ஒவ்வொரு ஃபேனுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வரும். லக்ஷ்மி பிராண்டுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, வேறு பிராண்டுக்கு வேறு மாதிரி வந்துடும். அடுத்து வந்து ஃபேனோட வந்து கிரில்லு வந்து பேக் சைடு கிரில்லுக்கு வந்து இது வந்து மேலே லாக் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து மாட்டுறதுக்கு வந்து ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 4 வெள்ளை கலர் ஸ்க்ரூ சின்ன ஸ்க்ரூவாக இருக்கும். அதுதான் வந்து அந்த பேக் சைடு கிரில் மாட்டுறது. அந்த 4 ஸ்க்ரூவையும் ஃபுல்லாக ரிமூவ் கழட்டிட்டு அந்த லாக்கில் வந்து கரெக்டாக உட்கார வைக்கணும். உட்கார வச்சு இந்த இப்போ காமிச்சிருக்க மாதிரியே கரெக்டாக வந்து 4 இருக்கும். 1 2 3 4 இருக்கும். இந்த நாலையும் வச்சு உள்ளே ஃபிக்ஸடாக வச்சு கரெக்டாக வந்து ஸ்க்ரூவை போட்டுடணும். நான் மாட்டுறது மாதிரியே நீங்களும் வந்து மாட்டிக்கோங்க. இதுவும் வந்து ஒவ்வொரு ஃபேனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஓரியன்ட்டு கிராம்டனுக்குலாம் வேறு மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு மாதிரி கரெக்டாக வந்து கரெக்டாக ஃபுல்லாக வச்சு ஃபுல்லாக டைட்டாக வச்சு நம்ம வந்து மாட்டிடணும். மாட்டினதுக்கப்புறம் ஃபேனோட லீஃப் தான். லீஃப் வந்து மாட்டுறதுக்கு வந்து லீஃபில் வந்து ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிட்டு தான் மாட்டணும். லூஸ் பண்ணால் மாட்டணும், மாட்ட முடியாது. அதுக்கு முன்னாடி மோட்டரில் வந்து புஷ் இருக்குது. அந்த புஷ்ஷை வந்து நம்ம வந்து கழட்டிட்டு அந்த லீஃப்குள்ளே வச்சு ஃபுல்லாக வந்து உள்ளே இறக்கிட்டு அந்த ஸ்க்ரூவை வந்து ஃபுல்லாக டைட்டாக வச்சு மாட்டிடணும். அப்போ தான் வந்து லீஃப் வந்து அந்த லீஃப் உள்ளே ஸ்க்ரூ மாட்டுறதுக்கு ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்கும். அந்த ஹோலில் வச்சு ஃபுல்லாக டைட்டாக வச்சு மாட்டிடணும். மாட்டியாச்சுன்னா ஒர்க் கம்ப்ளீட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் டோரை வந்து 4 ஸ்க்ரூ இருக்கும். 4 ஸ்க்ரூவையும் வச்சு ஏற்றியாச்சுன்னா ஒர்க் கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து ஃபேனோட பேக் சைடு ஒரு 2 ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவில் வச்சு கைப்பிடியை வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து வச்சு மாட்டினோம்னா கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா Rexman Technology சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். இதில் எதுவும் குறைகள் இருந்துச்சுன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு வந்து Rexman Technology சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோ வந்து நம்ம Rexman Technology சேனலில் வந்து காத்திருக்கு. இதோட ஷார்ட்ஸ் போட்டுதான் அது கீழே கமெண்ட் கொடுக்குறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். Thank you.